பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று சொல்லி அந்த வசனத்தில் ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு என்கிறதான பட்டணத்தில் இருக்கக்கூடியதான சபைக்கு அவர் எழுதுகிறார். அன்பானவர்களே, அவர் அநேக காரியங்களை அவர் அந்த சபையாருக்கு புத்திமதிகளாய் அவர் எழுதும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை எழுதுகிறார். எதற்காக இவர் எழுதுகிறார்? அவர் என்ன சொல்லுகிறார்? நான் ஒன்று செய்கிறேன் என்று சொல்லி அவர் என்ன சொல்லுகிறார் சொன்னால், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று சொல்லி நான் எண்ணுகிறதில்லை. நான் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்னுடைய அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் எதற்காக ஆண்டவர் என்னை பிடித்திருக்கிறாரோ அதை நான் பெற்றுக்கொள்ளும்படியாக எனக்கு முன்பாக இருக்கக்கூடியதான அந்த லக்கை நோக்கி நான் தொடருகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவர் இப்படி அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறதை நாம் இந்த வேதத்தில் இந்த வசனங்களிடம் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, 13ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் சொல்லுகிறார், நான் பின்னானவைகளை மறந்து நான் முன்னானவைகளை நாடி நான் என்னுடைய ஓட்டத்தை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு காரியத்தை அவர் சொல்ல விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, நீ உனக்கு முன்பாக நான் அநேக ஆசீர்வாதங்களை நான் வைத்திருக்கிறேன். அதை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உன்னை பின்தொடர்ந்து வருகிறதான எல்லா பாரங்களையும் உனக்கு பின்பாக இருக்கக்கூடியதான எல்லா உபத்திரவங்களையும் பிரச்சனைகளையும் நீ மறந்து நீ முன்பாக மட்டும் நீ நோக்கி நீ ஓடும் பொழுது நான் உனக்கென்று நியமித்திருக்கிறதான ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால் பரிசுத்த வேதாகமத்தில் ஸ்தேவான் என்கிறதான ஒரு பரிசுத்தவான், அவன் நாம் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடியும். அவரை குறித்து அவர் மரிக்கும் முன்பதாக அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறார். மிக முக்கியமாக 7ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 39ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் அவனுக்கு கீழ்ப்படிய மனதில்லாமல், அதாவது மோசேக்கு கீழ்ப்படிய மனதில்லாமல் தங்கள் இருதயங்களிலே அவர்கள் எகிப்திற்கு திரும்பினார்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இவர்களுக்கு முன்பாக கர்த்தர் கானான் தேசத்தை வைத்திருந்தார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் அவர்களோ அடிக்கடி அடிக்கடி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்த உடனே எகிப்தை நினைவு கூறுகிறார்கள். ஐயோ, நான் எகிப்தில் அப்படி இருந்தேன், ஐயோ நான் எகிப்தில் எப்படி இருந்தேன்னு சொல்லி அடிக்கடி எகிப்தை அவர்கள் நினைவு கூர்ந்தபடியினாலே எனக்கு அன்பானவர்களே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக வைத்திருந்ததான ஆசீர்வாதத்தை அவர்களாலே சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை.
அன்பானவர்களே, எகிப்து தேசத்திலிருந்து தங்களுடைய பயணத்தை, கானான் தேசத்தை நோக்கி தங்கள் பயணத்தை தொடங்கின யாருமே, அந்த யோசுவாவும் காலேபும் தவிர அந்த சந்ததியாரிலே வேறு யாருமே அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பழக்கம் இருந்தது. அடிக்கடி அவர்கள் விட்டு வந்ததான பழைய காரியங்களை, பழைய தேசத்தை, பழைய காரியங்களை அவர்கள் அடிக்கடி அடிக்கடி நினைத்து பார்க்கிற, பின்னிட்டு பார்க்கிற ஒரு அனுபவம் இருந்தபடியினாலே அவர்களுக்கு முன்பாக இருக்கிற ஆசீர்வாதத்தை அவர்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போனது. அன்பான தேவனுடைய பிள்ளையை, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக நான் அநேக மேன்மையான காரியங்களை நான் வைத்திருக்கிறேன் என் மகனே, என் மகளே. நீ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உனக்கு பின்னாயிருக்கிறதான காரியங்கள், உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் நீ மறந்து உனக்கு முன்பாக இருக்கிற காரியங்களை மட்டும் நீ நோக்கி பார். நான் உனக்கு முன்பாக வைத்திருக்கிற காரியங்களை மட்டும் நீ நோக்கி உன் ஓட்டத்தை நீ தொடரும் பொழுது நிச்சயமாக உனக்கென்று நான் வைத்திருக்கிறதான பந்தய பொருளை, ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆண்டவரே, எனக்கு பின்பாக இருக்கக்கூடிய காரியங்களை, ஆண்டவரே என்னை மீண்டுமாக இழுக்க முயற்சிக்கிறதான பாவ காரியங்களில் இருந்து ஆண்டவரே, அப்பா ஆண்டவர் நான் விடுபட எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை மட்டும் நான் நோக்கி பார்க்கக்கூடிய அந்த கிருபையை கர்த்தாவே நீர் எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்தில் கேட்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பின்னானவைகளை மறந்து நான் முன்னானவைகளை நாடி என்று சொல்லி ஆண்டவரே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நீர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரே எங்களுக்கு பின்பாக இருக்கக்கூடிய, அதாவது எங்கள் வாழ்க்கையில நடந்த எல்லா கடந்த கசப்பான அனுபவங்களை ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே நாங்கள் விட்டு வந்த காரியங்களை ஆண்டவரே நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க முடியாது, நாம் பார்க்காமல் நாங்கள் முன்னோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பொழுது மட்டும்தான் எங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எங்களுக்கு என்று வைத்திருக்கிறதான பந்தய பொருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நீர் எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபைகளை கர்த்தர் நீர் கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து எல்லாவற்றிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.